வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்கள் சிதம்பரம் Yuvaraja பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா இல்ல அப்படின்னா கூட இனிமே பஞ்ச பூதங்களும் நவ கிரகங்களும் உங்களை நல்லா வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரபஞ்சத்தை வேண்டி நான் இந்த பதிவை ஸ்டார்ட் பண்றேன். நிறைய பேர் போன் பண்ணி மாத பலன்களே கொஞ்சம் போடுங்க, பிளான் பண்றது கொஞ்சம் ஈஸியா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதுக்காகவே இப்போ நாம ஜூலை மாதத்துடைய பலன்கள் என்ன, எந்த விஷயம் நல்லா இருக்கும், எந்த விஷயத்துல கொஞ்சம் பிரச்சனை இருக்கு, ஜாக்கிரதையா இருக்கணும், எது நடக்கும் எது நடக்காது, பரிகாரங்கள் என்னென்ன போன்றவற்றை பற்றி நம்ம விரிவா பார்ப்போம். பாத்தீங்கன்னா இப்பதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆரம்பிச்ச மாதிரி இருக்கு, அதுக்குள்ளேயே ஜூலை மாசம் வந்துடுச்சு. வருடத்தின் முதல் பாதியில பலருக்கு வாழ்க்கையில இன்னல்களும் துயரங்களும் துன்பங்களும் நிறைந்ததாக இருந்துச்சு. இதனால இனி வரும் ஆறு மாதங்களாவது தங்கள் வாழ்க்கையில மகிழ்ச்சி ஒளி வீசுமா என்று நிறைய ராசிக்காரர்கள் எண்ணி காத்து கொண்டிருக்கீங்க. சில ராசிகளுக்கு வரும் ஜூலை மாதம் அற்புதமான யோகம் நிறைந்த மாதமா இருக்க போது. அப்படி அதிர்ஷ்டத்தை எதிர்கொள்ள போகும் ராசியில உங்களுடைய ராசி இருக்கா? வாங்க பார்த்தல். சனி பகவானையே ராசி அதிபதியாக கொண்ட கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதம் கட்டாயமா நல்லாதாங்க இருக்கும். காரணம் என்ன அப்படின்னாக்கா, முக்கியமா ஜென்ம சனியில இருந்து விலகி இப்ப பாத சனியா சனி பகவான் போயிருக்காரு. அதுவே உங்களுக்கு ஆடட் அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லலாம். கூடவே குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசி மேலேயே விழுதுங்க. அதுவும் ஒன்பதாவது பார்வை. குருவுடைய பார்வையிலேயே இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது இதெல்லாம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல ஒன்பது தான் டாப் கியர். அந்த மாதிரியான டாப் கியர் குரு பகவான் உங்களுடைய ராசி மேல பதிக்கிறதால கட்டாயமா நல்லா தான் இருக்க போகுது. இந்த மாசத்துல சுக்கிர பகவான் நான்காவது வீட்டுல சூப்பரா இருக்காரு. கூடவே மாளவியா யோகத்தோட குருவுடைய பார்வை ராகு பகவான் மேலேயே விழுது. ராகு பகவான் கட்டாயமாக கும்பராசிக்காரர்களுக்கு நல்லதுதான் செய்வாரு. இந்த காலகட்டத்துல நெகட்டிவா யோசிச்ச விஷயங்கள் எல்லாமே மாறி பாசிட்டிவான விஷயங்கள், சுபமான எண்ணங்கள் உங்களுக்குள்ள வளரும் அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா கும்பராசிக்காரங்க என்னடா இது வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும், வருமானம் பெருசா காணுமே, வரவு எட்டனா செலவு பத்தனா அப்படின்ற மாதிரி எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் பத்தவே மாட்டேங்குது, கடன் பாட்டுக்கிட்டு ஏறிக்கிட்டே இருக்கே, எப்பதான் இந்த விஷயங்கள் மாறும், நம்ம தான் கஷ்டப்பட்டு தான் வேலை செய்யறோம், கடினமா உழைக்கிறோம், இருந்தாலும் பெரிய அளவுல நம்மளுக்குன்னு சொல்லிட்டு ஒரு அங்கீகாரம் கிடைக்காமயே இருக்கே, எப்ப மாறும் இந்த விஷயங்கள் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கும்பராசிக்காரங்க எப்பயுமே கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறாங்க, யோசி யோசிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. முக்கியமா இந்த காலகட்டத்துல வேலை செய்யற இடத்துல, தொழில் செய்யற இடத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. கூட வேலை செய்யறவங்க உங்களுடைய டார்கெட்டை அடிக்கிறதுக்கு அவங்களும் உங்களுக்கு உதவிகரமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆபீஸ்ல உங்களுடைய உயர் அதிகாரிகள், சூப்பர்வைசர்ஸ் உங்களுக்கு சப்போர்ட்டா இருப்பாங்க. முக்கியமா இந்த காலகட்டத்துல உங்களுக்குள்ள இருக்கிற தலைமை பண்பு, அந்த லீடர்ஷிப் ஸ்கில், கமாண்டிங் பவர் வெளியில வரும். அது உங்களுடைய வார்த்தைக்கு சக்தியை அதிகரிக்கும், நீங்க சொல்ற சொல்லுக்கு மரியாதை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏதாவது நீங்க பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படின்னாக்கா இப்போதைக்கு வேணாம், கொஞ்ச நாள் தள்ளி போடுங்க. ஏற்கனவே ஒரு பிசினஸ் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, அதை எக்ஸ்டெண்ட் பண்ண போறீங்க அப்படின்னா குறைந்த முதலீட்டுல என்னெல்லாம் பண்ண முடியுதோ அதெல்லாம் பண்ணுங்க. பெரிய அளவுல எந்த முதலீடும் செய்யாதீங்க, அகலக்கால் வைக்காதீங்க. அதற்கு இந்த மாசம் உங்களுக்கு சப்போர்ட் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே கும்பராசிக்காரங்க இந்த ரிஸ்க் எடுக்கிறது, என்னதான் ஆகுதுன்னு பாத்துக்கலாம் ஒரு கை அப்படின்னு சொல்லிட்டு தில்லா இறங்கி செய்யறது, இது எல்லாமே இருக்கும். அது எல்லாமே உங்களுடைய கடின உழைப்புல காட்டுங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே இன்வெஸ்ட் பண்ணும் பொழுது கொஞ்சம் உஷாரா கேர்ஃபுல்லா ஜாக்கிரதையா இருங்க. ஏன்னா இன்வெஸ்ட் பண்ண வேண்டிய காலகட்டம் இது கிடையாது உங்களுக்கு. அந்த விஷயத்துல கொஞ்சம் பொறுமையா கடைபிடிச்சீங்க அப்படின்னாலே பெருமையா வாழலாம். அதே நேரம் உங்களுக்குள்ள அந்த அஃபயர், ரிலேஷன்ஷிப், காதல், இது எல்லாமே உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த விஷயத்துல எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஏன்னா சுக்கிரனும் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கிறாரு, குருவும் சப்போர்ட்டா இருக்கிறாரு. திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, வரன்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஏழரை ஆரம்பிச்சதுல இருந்தே கடந்த அஞ்சு வருஷம் ஆறு வருஷமாவே எல்லாமே தட்டி போது தள்ளி போது, வயசு பாட்டுக்கு முப்பத்தஞ்சு நாற்பதுன்னு ஆயிடுச்சு, என்ன பண்றது நிறைய பேர் நம்ம கிட்ட கும்பராசில இருந்து போன் பண்ணி கேட்டிருக்கீங்க. உங்களுக்கு இந்த காலகட்டம் அனுகூலமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். என்ன குருஜி சொல்றீங்க, ஏழரையில கல்யாணம் பண்ணலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா குரு பார்வை இப்ப இருக்குங்க உங்களுக்கு. ஒன்பதாவது பார்வை, ஒன்பதாவது பார்வை அப்படின்னாலே சகல பாக்கிய பிராப்திரஸ்து அப்படின்னு கூறக்கூடிய பாக்கியம் மற்றும் தந்தை ஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்துல திருமணம் நடப்பதற்கான பாக்கியம் உங்களுக்கு இருக்கு. கல்யாண கலை உங்க முகத்திலேயே தாண்டவமாடும் அப்படின்னு சொல்லலாம். உங்களை சுத்தி ஒரு தேஜஸ் இந்த காலகட்டத்துல கட்டாயமா இருக்கும். அதை குரு பகவான் உங்களுக்கு கொடுத்தே தீருவாருங்க. இரண்டுக்குரியவருடைய ஒன்பதாவது பார்வை அட்டகாசமா இருக்கும். அதனுடைய அடிப்படையில உங்களுடைய ராசிக்கு இரண்டாவது இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இப்பொழுது ஐந்தாவது இடத்துல இருந்து ஒன்பதாவது பார்வையாக உங்களுடைய ராசியை பார்க்கிறது அதிரடி சரவடி ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா நீங்களா எப்படி யோசிப்பீங்க அப்படின்னாக்கா, ஏகப்பட்ட கடன் இருக்கு, கட்டாயமாக நம்மளுக்கு பணம் முக்கியம், பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பணத்துக்காக ஓடுவீங்க. நீங்க நினைச்ச டார்கெட் அடிச்சீங்க அப்படின்னா கூட புதுசா ஒரு டார்கெட் செட் பண்ணிட்டு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா சம்பாதிக்கணும்னு நினைச்சு ஓடுவீங்க. நல்ல ப்ராஜெக்ட் வரணும், நல்ல பொசிஷன் இருக்கணும், ப்ரொமோஷன் கிடைக்கணும், இன்கிரிமெண்ட் கிடைக்கணும், நல்ல இடத்துக்கு டிரான்ஸ்பர் கிடைக்கணும், குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு எல்லா விஷயத்தையுமே நீங்க யோசிக்க ஆரம்பிப்பீங்க. இந்த காலகட்டத்துல உங்களுடைய ராசி லாபகரமான மங்களகரமான ராசி அப்படின்னு சொல்லலாம். மனசும் லாபத்தை நோக்கி ஓடிக்கிட்டு தான் இருக்கும். நீங்க இது வரைக்கும் என்னெல்லாம் எதிர்பார்த்தீங்களோ ஒரு பத்து விஷயத்தை லிஸ்ட் போட்டீங்க அப்படின்னாக்கா அதுல ஐந்து விஷயங்களுக்கு மேல கட்டாயம் நடந்தே தீருங்க. நீண்ட வருஷங்களுக்கு முன்னாடி நீங்கள் கொடுத்த பணம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு திரும்பி வரும். எந்த விஷயமா இருந்தாலும் சரி, எல்லாமே டக்குன்னு கோத்ரோ ஆகுமா அப்படின்னு கேட்டாக்கா சின்ன சின்ன ஸ்பீட் பிரேக்கர் கட்டாயமா இருக்கும். ஏன்னா ஏழரை நடந்துட்டு இருக்குல்ல. ஆனா நீங்க எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியும் உங்களுக்கு வெற்றியை தரும் அப்படின்னு சொல்லலாம். நீங்க ஒரு பார்ட்னர்ஷிப்ல தொழில் செய்றீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய கூட்டாளி உங்களுக்கு துணையா இருப்பாங்க. அவர்களுடன் சேர்ந்து எந்த முடிவை எடுக்கிறதா இருந்தாலும் கலந்து ஆலோசிச்சுட்டு எடுங்க, அது உங்களுக்கு வெற்றியை தரும் அப்படின்னு சொல்லலாம்.
முக்கியமா வேலை விஷயத்துல கும்பராசிக்காரர்களுக்கு தங்களுடைய உத்தியோகத்துல உச்சத்தை அடையும் தருணமாக இந்த ஜூலை மாசம் அமையுங்க. நீங்க முன்வைக்கிற அனைத்து யோசனைகளும் நிர்வாகம் தங்களுடைய ஒப்புதலை வழங்க அதிக விருப்பத்துடன் இருப்பாங்க. நீங்க கொடுக்கிற ஒவ்வொரு ஐடியாஸும் உங்களுடைய வளர்ச்சிக்கும் உதவியா இருக்கும், உங்களுடைய கம்பெனியுடைய வளர்ச்சிக்கும் உதவியா இருக்கும். அந்த ப்ராஜெக்ட் ஈஸியா மூவ் ஆகிறதுக்கு துணையா இருக்கும். அதனால உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும், புகழ் கிடைக்கும், அந்தஸ்து கிடைக்கும். உங்களுடைய உயர் அதிகாரிகள், உங்களுடைய சூப்பர்வைசர்ஸ் உங்களுக்கு துணையா இருப்பாங்க. உங்களுக்கு தேவையான விஷயத்தை செஞ்சு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். உற்பத்தி சார்ந்த தொழில் செய்யறவங்க, அந்த கம்பெனில வேலை செய்யறவங்களுக்கு இந்த மாசம் நல்லா தாங்க இருக்கும். அதே நேரம் இந்த ஐடி துறையில இருக்கிறவங்களுக்கு, கம்ப்யூட்டர் துறையில இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய வருமானம் அப்படியே போயிட்டே இருக்கும். அதுல எந்த குறையும் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். வேலை தேடுறீங்க அப்படின்னாக்க நல்ல வேலை, உங்களுக்கு பிடிச்ச வேலை கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. வேலையில இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. கலைத்துறையில இருக்கிறீங்க, இந்த சினிமா, நாடகம், பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, டிராயிங் காம்படிஷன், இந்த மாதிரி விஷயத்துல ஏதாவது போட்டிக்கு போறீங்க, கலைத்துறையில இருக்கிறீங்க அப்படின்னாக்கா கட்டாயமா நீங்க வெற்றி பெறுவதற்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. மருத்துவத்துறையில இருக்கிறவங்க, இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, உணவு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, நிலம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, பேசுறதையே தொழிலா வச்சிருக்கிறவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டம் கட்டாயமா அற்புதமா இருக்க போகுது. உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா சில நேரத்துல சில உடல்நல பிரச்சனைகள் உங்களுடைய வாழ்க்கையில வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதுல முக்கியமா இந்த ஜலதோஷம், ஜுரம் இதெல்லாம் வந்து போகும். பெரிய அளவுல எந்த பாதிப்பும் கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் இந்த மாசத்துல கிளைமேட் சேஞ்ச் இருக்கும் ஒரு சில ஊர்கள்ல. நீங்க வெந்நீரை குடிச்சு வருவது சளி தொல்லையில இருந்து உங்களை காக்க உதவும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா இந்த மாசம் திரிகோணம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவும் அப்படின்னு சொல்லலாம். நல்ல பொருளாதார வளமும் மேன்மையும் உண்டு. முக்கியமா பணப்புழக்கம் அதிகரிக்குங்க. உங்களுடைய தேவைகளை நீங்க பூர்த்தி செஞ்சுப்பீங்க. எடுத்த காரியத்தை அட்டகாசமா கதை கச்சிதமா முடிச்சு வெற்றி பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்துல குதூகலம் ஏற்படும். தம்பதிகளிடையே இதுவரைக்கும் இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நீங்கி அன்பு மேலோங்கும். இந்த ரொமான்டிக்கான லைஃபை நீங்க பாப்பீங்க. மனைவி வழியில அவ்வப்போது ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள், மோதல்கள் இந்த காலகட்டத்துல இந்த மாசத்துல அட்லீஸ்ட் பத்தாம் தேதிக்கு பிறகாவது அடியோட காணாம போகும் அப்படின்னு சொல்லலாம். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேருவாங்க. சுகஸ்தானத்துல சுக்கிர பகவான் ஆட்சியாக இருக்கிறதால உங்களுக்கு இது நாள் வரை இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகி நீங்க கொஞ்சம் லக்ஸரியா, கொஞ்சம் காமா, ரிலாக்ஸா இருக்கிறதுக்கான காலகட்டமா இந்த ஜூலை மாசம் உங்களுக்கு அமையும். என்னதான் வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு ஏகப்பட்ட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் கொடுத்தாலும் அதை நீங்க கரெக்டான நேரத்துக்கு முடிச்சிடுவீங்க. முக்கியமா இந்த காலகட்டத்துல ஒரு சிலர் இடம், மனை, நிலங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுல இன்வெஸ்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நான் ஏற்கனவே பலமுறை சொல்லியிருப்பேன். முக்கியமா ஏழரை சனி பகவான் நடக்கிற காலகட்டத்துல ஒரு இடம் நீங்க வாங்குறீங்க அப்படின்னாக்கா மழை காலத்துல மழை பெஞ்சாக்கா தண்ணி நிக்குமா, வெயில் காலத்துல தண்ணி வருமா, ரோடு எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க அப்படின்னாக்கா உங்களுடைய இடத்துக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா, இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அலசி ஆராய்ஞ்சிட்டு அதுக்கப்புறமா அந்த இடத்த வாங்குங்க. வாங்குறதுக்கு முன்னாடி ஒண்ணுக்கு பத்து முறை பத்து பேர்கிட்ட போய் கேளுங்க, யோசிச்சு பண்ணுங்க.
ஏன்னா அதற்கான காலகட்டம் தான் இது. வீடு, நிலம், மனை, வண்டி, வாகனம், பொன் பொருள், ஆடை ஆபரண சேர்க்கை அதிகரிக்கிறதுக்கான மாதமா இந்த ஜூலை மாசம் உங்களுடைய ராசிக்கு அமையும். முக்கியமா இந்த மாசத்துல உங்களுடைய பேச்சு திறமை, கம்யூனிகேஷன் நல்லா இருக்கும். உங்களுடைய பேச்சாலேயே உங்களுடைய முன்னேற்றத்தை நீங்க பாப்பீங்க. அதே நேரம் நீங்க கடினமா உழைக்கிறதுக்கு எப்பயுமே ரெடி. ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் யாரு? சனி பகவான், தொழிற்காரகன். அவர் உங்களுக்கு தேவையான சக்தியை கொடுப்பாரு நீங்க பக்கவா வேலை செய்யறதுக்காக. இந்த காலகட்டத்துல கெட்ட கனவுகள் ஒரு சிலருக்கு வரும். அதை நினைச்சு பயப்பட வேணாம். முடிஞ்ச வரைக்கும் நேரம் தவறி உணவு உண்பதை அவாய்ட் பண்றது நல்லது. ஒரு சிலருக்கு ஒரு ஆர்டர் வேணும், ஒரு ப்ராஜெக்ட் சைன் பண்ணணும், அதுக்காக நீங்க யாரையோ பார்க்க போறீங்க அப்படின்னாக்கா முன்னாடியே அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிட்டு போயிட்டு வாங்க. இல்லைனாக்கா வீண் அலைச்சல் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. எது எப்படியும் ஆரம்பத்துல நீங்க தோக்குற மாதிரி இருந்தா கூட கடைசியில ஜெயிக்க போறது நீங்க தான். அதனால கடைசி வரைக்கும் உங்களை எஃபோர்ட்டை போட்டுக்கிட்டே இருங்க. ஒரு சிலர் வேலை நிமித்தமாக குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளியில தங்கறதுக்காக வாய்ப்புகள் இருக்கு. அது உங்களுடைய வளர்ச்சிக்கு நல்லதுதான். அந்த மாதிரி ஆப்ஷன் கிடைச்சது அப்படின்னாக்கா தயவு செஞ்சு அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா சனி பகவான் பாதத்துக்கு போகும் பொழுது இடமாற்றம் உங்களுக்கு நல்ல மேன்மையை தரும் அப்படின்னு சொல்லலாம். நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், வரவு எட்டனா செலவு பத்தானான்னு சொல்லிட்டு சம்பாதிக்கிற பணம் பத்தல அப்படின்னுட்டு. இந்த காலகட்டத்துல நீங்க வரவு எட்டனா அப்படின்னாக்கா செலவு ஆறானா அப்படின்ட்டு குறையறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. செலவை நீங்க கண்ட்ரோல் பண்ணுவீங்க. கண்ட்ரோல் பண்ணா உங்களுக்கு நல்லது. தொழிலை பொறுத்த வரைக்கும் இது இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்களோ இனிமே நீங்க திட்டமிட்டு செயல்படுவீங்க. அந்த திட்டம் எதிர்காலத்துல வரும் ஆபத்துகளை தவிர்க்க உதவும். உங்களுடைய வாடிக்கையாளர்களை பெருக்கிறதுக்கும் வாடிக்கையாளர்களின் தேவைகளை அறிந்து நீங்க நடந்துக்கிறதுக்கும் சூரிய பகவான் உங்களுக்கு சூப்பர் சப்போர்ட்டா இருக்க போறாரு. புதன் பகவான் சந்தை நிலவரம் என்ன, எந்த பொருட்கள் எந்த காலகட்டத்துல எந்த இடத்துக்கு தேவைப்படுது அப்படின்றத உங்களுக்கு பக்கவா பளிச்சுன்னு புரிய வைப்பாரு. அதே நேரம் எந்த ஒரு முடிவை எடுக்கிறதா இருந்தாலும் சரி, எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு இல்லாம யோசிச்சு செயல்படுங்க. நிறைய பேரு ரொம்ப டிப்ரெஷனா இருக்கு, டென்ஷனா இருக்கு, ஒரு மாதிரி கன்ஃபியூஷனாவே இருக்குங்க. அதனால நான் சரியா சாப்பிடல, என் உடம்ப நான் சரியா பாத்துக்கல, ஜிம்முக்கெல்லாம் போல, எக்ஸசைஸ் பண்ணல அப்படின்னு நிறைய பேர் இப்ப கால் பண்ணி சொல்லியிருக்கீங்க. அந்த விஷயங்கள் எல்லாமே மாறும். ஏன்னா இந்த பன்னெண்டு ராசிகள்ல இந்த ஜூலை மாசத்துல உடல்நிலையை நல்லா பாத்துக்க வேண்டிய ஒரு நான்கு ராசிக்காரர்களை நீங்க ஒரு முக்கியமான ராசி அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர்லாம் என்ன நடந்தாலும் சரி நான் ரெகுலரா ஃபிட்னஸ் பண்ணுவோம்பா, ஜிம்முக்கு போவோம்பா, ஜாகிங் பண்ணுவோம்பா அப்படின்னு இருக்கீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பா லைஃப் சூப்பரா அப்படியே போயிட்டே இருக்குங்க. இந்த காலகட்டத்துல நீங்க ஏதாவது இன்வெஸ்ட் பண்ண போறீங்க அப்படின்னா கொஞ்சம் பார்த்து யோசிச்சு பண்ணுங்க. வேலை இல்லாதவங்களுக்கு கண்டிப்பா நல்ல வேலை கிடைக்கும். வேலையில இருக்க பிரச்சனைகள் எல்லாம் விலகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதே நேரம் உங்களுடைய மனநிலையை கொஞ்சம் கிளியரா வச்சுக்கோங்க. கொஞ்சம் யோசிச்சு பேசுனீங்க அப்படின்னாலே, பொறுமையா இருந்தீங்க அப்படின்னாலே பெருமை வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர் இந்த காலகட்டத்துல இடம், மனை, நிலம் வாங்குவாங்க, தங்க நகைகள் வாங்குவாங்க. நிறைய பேர் வண்டி மாத்திட்டு புதுசா வண்டி வாங்குவாங்க. அது எல்லாத்துக்குமே இந்த மாசம் சாதகமா தான் இருக்கு.
நீங்க நினைக்கிற விஷயம் எல்லாமே நடக்கும். எப்பனா உங்களுடைய மனசை நீங்க கண்ட்ரோல் பண்ணும் பொழுது. ஒரு சிலர் நம்முடைய வீட்டுல இருக்கிற சின்ன சின்ன எலக்ட்ரிக்கல் பிளம்பிங் ஒர்க்கை இந்த மாசத்துல முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலர் வீட்டை ரெனோவேட் பண்ணுவீங்க, புதுப்பிப்பீங்க. ஒரு புதுசா ரூம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்டெண்ட் பண்றதுக்காக பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிப்பீங்க. வேலையையும் ஒரு சிலர் ஆரம்பிக்க வாய்ப்புகள் இருக்கு. இடம், மனை, நிலம் வாங்குறத பத்தி யோசிக்க ஆரம்பிப்பீங்க. ஏன்னா செவ்வாய் பகவான் சூப்பரா ஸ்ட்ராங்கான இடத்துக்கு போக போறாரு. அவர்தான் நிலங்களின் அதிபதி அப்படின்றது உங்க எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அவர் நல்லா இருக்கிறதால கட்டாயமா நீங்க நல்லா இருக்க போறீங்க. அட்லீஸ்ட் உங்க வீட்டை சின்னதாவது ஆல்டர் பண்ணுவீங்க. அதே நேரம் ராகு பகவான் எதையுமே சின்னதாலாம் யோசிக்க மாட்டார். பண்றது எல்லாமே பெருசு பெருசா நினைக்க வைப்பார், செய்ய வைப்பார், வாங்க வைப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதனால முடிஞ்ச வரைக்கும் பெருசா கடனை வாங்கி ஸ்டார்ட் பண்ணாம நம்மளுக்கு என்ன முடியுமோ அதை நீங்க செய்யறதுல கவனத்தை செலுத்துனீங்க அப்படின்னாலே போதும். இந்த விஷயம் நடக்காதப்பா, இதெல்லாம் கிடைக்காதப்பா, இதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாதப்பா அப்படின்னு நினைச்ச பல விஷயங்கள் உங்க கையில வந்து உங்களையே ஆச்சரியப்பட வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நினைக்காத விஷயங்கள் எல்லாம், நடக்காதுன்னு நினைச்ச விஷயங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்துல நடந்தே தீருங்க. நடக்க ஆரம்பிக்கும் ஒரு மாதமாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். இதுவரைக்கும் மன கஷ்டம், பண கஷ்டம், உடல் நல கஷ்டம், எதை தொட்டாலும் நஷ்டம் அப்படின்னு இருந்த உங்களுடைய வாழ்க்கை இனிமே இன்பத்தை அள்ளித்தரக்கூடிய அமைப்பை அதிமுக்கியமான கிரகங்கள் எல்லாம் கொடுக்குறாங்க. நிறைய பேர் புதுசா கத்துக்கிறதுக்காக ட்ரை பண்ணுவாங்க, புதிய கோர்ஸ்ல போய் சேருவாங்க, படிப்பாங்க. இதுக்கு முன்னாடி எல்லாம் இன்டர்வியூல ஆப்போசிட்ல இருக்கவங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம திணறி இருக்கலாம், கம்யூனிகேஷனே கொஞ்சம் வீக்கா இருக்கலாம். ஆனா இப்போ கம்யூனிகேஷன் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்குங்க, நல்ல முன்னேற்றத்தை பெறும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய விஷயங்கள் உங்களுடைய எண்ணம் போலவே நடக்க வாய்ப்புகள் நிறைய இருக்கு. முக்கியமா இந்த காலகட்டத்துல முருக பெருமான வழிபடுறது உங்களுக்கு ஏகப்பட்ட அனுகூலத்தை கொடுக்குங்க. முடிஞ்சா இந்த மாசத்துல அறுபடை வீட்டுல ஏதாவது ஒரு வீட்டுக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கு காரிய தடைகளை விலக்கி காரிய சித்தியை உண்டு பண்ணும், வெற்றி கிடைக்க வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். முடிஞ்ச வரைக்கும் கார்த்திகேயன் வழிபாடு, கந்த சஷ்டி கவசத்தை தினந்தோறும் நீங்க சொல்றது, இல்லைன்னா அதை ஒலிக்க செய்து நீங்க கேட்கறது, இதன் மூலியமா உங்களை சுத்தி பாசிட்டிவிட்டியா உங்களால பெருக்கிக்க முடியும். நிறைய நல்ல விஷயங்களை உங்களை நோக்கி ஈர்க்க முடியும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.